இந்திய சினிமாவில் முன்னணி நடிகை தீபிகா படுகோனே சமீபத்தில் கல்கி மற்றும் ஸ்பிரிட் ஆகிய படங்களிலிருந்து விலகினார். இதனால் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் முன் வைக்கப்பட்டன. குறிப்பாக எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செய்வேன் என்ற அவருடைய கோரிக்கை பெரும் விமர்சனத்துக்குள்ளாகின. இந்த நிலையில் தீபிகா படுகோனே முதன்முறையாக மனம் திறந்துள்ளார். நான் ஒரு பெண் என்பதால் இது பிரச்னையாக இருக்கிறது என்றால் அது குறித்து எனக்கு கவலை இல்லை. ஆனால் திரையுலகில் பல ஆண் சூப்பர் ஸ்டார்கள் பல வருடங்களாக எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செய்து வருகிறார்கள். ஆனால் அது ஒருபோதும் கேள்வி கேட்கப்படுவதில்லை. ஆனால் பெண்கள் அதை பின்பற்றும்போது பிரச்னையாக மாறுகிறது. நாம் இதை ஒரு இண்டஸ்ட்ரி என சொல்லிக் கொண்டாலும் இது உண்மையில் ஒருபோதும் தொழில்முறை அமைப்பாக இல்லை. அதனை மாற்ற வேண்டிய நேரம் இது என்றார். தற்போது சித்தார்த் ஆனந்த் இயக்கத்தில் உருவாகும் கிங் படத்தில் ஷாருக்கான் மற்றும் அபிஷேக் பச்சன் ஆகியோருடன் இணைந்து தீபிகா நடிக்கிறார். மேலும் அட்லி இயக்கத்தில் அல்லு அர்ஜூன் நடிக்கும் படத்திலும் தீபிகா படுகோனே முக்கிய வேடத்தில் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.